மன்னர் ராஜேந்திரன் காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் நகருக்கு இருந்த பல பெருமைகளுள் ஒன்று எதிரிகளின் எந்த ஒரு படையெடுப்பையும் சந்திக்காத தலைநகர் என்பது ஆகும். ராஜேந்திரன் ஏராளமான நாடுகள் மீது படையெடுத்துச் சென்று அத்தனை போர்களிலும் வெற்றி பெற்றார். அவரது காலத்தில் எந்த நாட்டு மன்னருக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் மீது படையெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே இல்லை என்ற போதிலும் பல மன்னர்களின் கோபம் நீர்பூத்த நெருப்பாக இருந்தது. பாண்டியர்கள், சேரர்கள், இலங்கை மற்றும் சாளுக்கிய தேசங்களின் ஆட்சியாளர்கள் ஆகிய அனைவரும் போர்களில் தோற்ற காரணத்தால் சோழர்களை பழிவாங்குவதற்கான காலத்தை எதிர்நோக்கி இருந்தார்கள். ராஜேந்திரன் மறைவுக்குப் பிறகு அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த அவரது மகன்கள் காலத்திலும் பாண்டியர்கள், சாளுக்கியர்கள் கடும் பாதிப்புகளுக்கு உள்ளானதால் குறிப்பாக பாண்டியர்கள் கோபத்தின் உச்சியில் இருந்தனர். சோழர்கள் வழியில் வந்த மூன்றாம் குலோத்துங்கன் பாண்டிய நாடு மீது 3 முறை போர் தொடுத்து பெரும் அழிவை ஏற்படுத்தினார். மதுரை நகரை அழித்த அவர் அங்கு கழுதையை வைத்து ஏர் உழுவித்து வெள்வரகு விதைத்தார். அதற்கு 10 ஆண்டுகளுக்குப் பிறகு 1216ஆம் ஆண்டு மாறவர் சுந்தரபாண்டியன் பாண்டிய தேசத்தில் அரியணை ஏறினார். மூன்றாம் குலோத்துங்கன் நிகழ்த்திய நாசவேலைகளுக்கு பழிதீர்க்கும் விதமாக அவர் 1219ஆம் ஆண்டு சோழ நாட்டின் மீது படையெடுத்தார். அப்போது சோழ மன்னராக இருந்த மூன்றாம் ராஜராஜனை வென்ற அவர் சோழர்களின் பழைய தலைநகர்களான உறையூர், தஞ்சை ஆகியவற்றை அழித்து சேதப்படுத்தினார். அப்போது கங்கை கொண்ட சோழபுரம் நகரும் பாதிப்புக்கு உள்ளானது. மூன்றாம் ராஜேந்திரன் காலத்தில், அதாவது 1279ஆம் ஆண்டு, அப்போது பாண்டிய மன்னராக இருந்த மாறவர்மன் குலசேகரன் சோழ தேசம் மீது போர் தொடுத்தார். கண்ணனூர் என்ற இடத்தில் நடந்த போரில் மூன்றாம் ராஜேந்திரன் கொல்லப்பட்டார். தலைநகர் கங்கை கொண்ட சோழபுரம் மேலும் அழிவை சந்தித்தது. மூன்றாம் ராஜேந்திரனுக்குப் பிறகு வாரிசு இல்லாததால் 450 ஆண்டுகளாக நீடித்த சோழ வம்சம் முடிவுக்கு வந்தது.